ஆனால் Volkswagenல போலோ ஒன்று சேல்ஸ்க்கு வந்துருக்கு பாருங்க. 2013 மாடலு, ரெண்டு ஓனருங்கண்ணா. டீசல் வண்டிங்கண்ணா. வண்டி ஃபுல் தெளிவாக இருக்குது. இன்ஜின், பாடி லைன் எல்லாமே நல்லா இருக்குங்கண்ணா. வண்டி பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா ஈரோடு பக்கங்கண்ணா. யாருக்காவது தேவைன்னா சொல்லுங்கள். ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா 2.5 சொல்கிறாங்க. கஸ்டமர்கிட்ட தான் இருக்குங்கண்ணா. நேரில் போய் அனுசரித்து. ஆனால் Volkswagenல போலோ ஒன்று சேல்ஸ்க்கு வந்துருக்கு பாருங்க. 2013 மாடலு, ரெண்டு ஓனருங்கண்ணா. டீசல் வண்டிங்கண்ணா. வண்டி ஃபுல் தெளிவாக இருக்குது. இன்ஜின், பாடி லைன் எல்லாமே நல்லா இருக்குங்கண்ணா. வண்டி பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா ஈரோடு பக்கங்கண்ணா. யாருக்காவது தேவைன்னா சொல்லுங்கள். ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா 2.5 சொல்கிறாங்க. கஸ்டமர்கிட்ட தான் இருக்குங்கண்ணா. நேரில் போய் அனுசரித்து.